ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, என்னால எது மேலேயும் ஒரு நம்பிக்கை வைக்க முடியல. நம்பிக்கைன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியல. நான் நம்பி ஒரு விஷயம் செய்யறேன், ஆனா அது நான் ஃபுல் எக்ஸ்டெண்டா இருக்கேனா இல்லையான்னு எனக்கே தெரியல.
ம் தெரியல.
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்க நம்பிக்கைன்றது பாருங்கம்மா, நம்பிக்கைன்றதுக்கான முதல்ல ஒரு அர்த்தமே என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்பிக்கைன்னா ஒரு செயலை செய்ய போறேன்னா அது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்பிக்கை. அது நடக்கக்கூடாதுன்றது ஆப்போசிட் கமெண்ட். சரிங்களா?
சரிங்க.
நீங்க நம்பிக்கைன்றது என்ன நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்கிறதுக்கான ஒரு ஒரு நிகழ்வா இருக்கும், அதெல்லாம் நம்பணும். நீ நீ நம்புறதுன்றது தான் அது நடந்ததுக்கு சமம்.
நடந்தது சமம்.
ஆமா, அது ஒண்ணு நீங்க எல்லாரும் தானே செய்யும். நம்பிக்கைன்னா ஐயா நம்ம ஒரு செயல் செய்ய போறியா, நம்பிக்கையோட செய்ய செயல் நடக்கணும். உன் நம்பிக்கை எந்த அளவுல இருக்குதோ அதுக்கேற்ற அங்க செயல் நடக்கும். அப்ப அந்த செயல் வேற, நம்பிக்கை வேற இல்லை. நீங்க அந்த நம்பிக்கையையும் அந்த செயலையும் வெவ்வேறையா பிரிக்கிறீங்க. அது எந்த செயலாயினும் சரி. நீ ஒரு சிறிய செயலை போறேன்னா நம்பிக்கைன்றது முழுமையா நம்பிட்டா அந்த செயல் நடந்துடும். அப்ப அந்த நம்பிக்கையும் செயல் வெவ்வேறையா?
இல்ல.
புரியுது நான் சொல்றது? இதை நம்ம முதல்ல நம்ம முதல்ல ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்க.
ஏன்னா ஒரு கேள்வி இருக்குதுன்னா கேள்விக்குள்ள பதில் இருக்கும்.
நிச்சயமா.
புரியுதா சொல்றது? ஒரு வெற்றி இருந்தா அதுக்கப்புறம் தோல்வி இருக்கும். வெற்றியும் தோல்வியும் ரெண்டும் ஒண்ணு, கேள்வியும் பதிலும் ரெண்டும் ஒண்ணு. நீங்க சொன்ன நம்பிக்கையும் அந்த செயலும் அந்த செயல் வெற்றி அவரும் ரெண்டும் ஒண்ணு.
ரெண்டும் ஒண்ணு.
இது நம்ம முதல்ல ஆணித்தனமா புரிஞ்சுக்கணும். இது நம்ம அதுவே நம்மளுக்கு யாருக்கும் புரியல.
அந்த செயலை நான் செய்து முடிச்சுட்ட நம்பிக்கை வந்தாதான் அந்த செயல் நடக்கும்.
ஆமா, இப்பதான் சொன்னேன், நீங்க அந்த அந்த இதான் சொன்னேன் வெற்றி. இப்ப நான் சொன்னேன், இப்ப நம்ம அந்த ஒரு நம்பிக்கைன்றது அந்த செயல் வெற்றி ஆனதுக்கு அப்புறம் வரதுதான் நம்பி அந்த அந்த நம்பிக்கையோட மூலசாரமே அதுதான், லாஸ்ட் எண்ட் அதுதான். அப்ப நீ ஆரம்பத்துல அதான் நம்ப போற.
சரிங்க.
அப்ப நம்பும் போது உன் நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா செயல் நடந்துச்சுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அந்த நம்பிக்கை மிஸ் ஆகும் போது அந்த செயல் மிஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த நம்பிக்கையும் அந்த செயலும் ரெண்டும் ஒன்னா இருக்குது. புரியுதுங்களா? நான் சொல்ற ஒரு கேள்வி இருக்குதுன்னா அதுக்கப்புறம் அதுல பதில் வரும். ஏன்னா நீங்க எதுவுமே இல்லாத ஒரு வார்த்தை வருதுன்னா அதுக்கு பேர் என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கேள்வி கேட்டே எனக்கு பதில் கிடைச்சது சொல்றீங்களா எல்லாரும்?
ஆமா.
புரியுதுங்களா? அப்போ இந்த கேள்வி வேற பதில் வேறயா?
இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணு. புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
இப்ப இதை நன்மைன்னு ஒண்ணு தீமைன்னு ஒண்ணு வச்சுருக்கீங்க. இப்ப நன்மைன்ற ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நீங்க நன்மைன்னு சொல்லுவீங்களா? யாருன்னா சொல்லவே முடியாது.
இல்ல,
அது நன்மைன்றதை நீ சொல்லணும்னா தீமைன்ற ஒரு பொருள் இருந்தா அது நன்மைன்னு உன்னால ரெஃபரன்ஸ் பண்ண முடியும்.
சொல்லவே முடியும்.
அதே போல தான் நம்பிக்கைன்றதும் அந்த செயல் முடியுறதுன்றதும் ரெண்டுமே ஒண்ணு. இப்ப நம்ம வைக்கிற நம்பிக்கை அந்த மாதிரி நம்ம நம்பிக்கை வைக்கிறது இல்லை. நம்ம நம்பிக்கை வைக்கிறோட முடிவு பண்ணிட்டா அந்த செயல் நடந்துச்சுன்னா எவ்வளவு ரியாக்ஷன் நீ காட்டுவ, அந்த ரியாக்ஷனை நீ இப்பயே காட்டணும். புரிஞ்சுதா?
எனக்கு அந்த செயல் நடந்துருச்சு.
நடந்துச்சு, அப்ப அந்த நடந்துச்சா என்ன ரியாக்ஷன் காட்டுவ? அந்த ரியாக்ஷன் இப்பயே காட்டலாம். என்ன தவறு இருக்குதா?
இல்ல.
அந்த அந்த ரியாக்ஷன் வெளியே காட்டணும் அவசியம் கிடையாது, உனக்குள்ள நீ காட்டிக்கோ. இதுதான் நம்பிக்கை.
ரைட், உண்மைங்க.
புரியுதா? உனக்குள்ள அந்த அந்த செயல் நடந்துச்சு, நடந்தா இப்ப அந்த செயல் நடக்க இப்ப செயல் நடக்க போது நடந்த உடனே இந்த மாதிரி நடக்க இந்த மாதிரி நடக்கிறது கற்பனையா உனக்குள்ள ஓட்ட ஆரம்பிக்கும். இது நம்பிக்கையோட முழுமையான உச்சம். அது என்னன்னா செயல் நடந்தாச்சு, நான் நம்பிட்டேன், செயல் நடந்தாச்சு, ஆமா நான் அதை பலனை அனுபவிக்கிறேன், அதை அந்த பலனுக்கு இது செய்ய போறேன் செய்ய சிந்தனை ஓடுது.
அதோட பலனை அனுபவிச்சாச்சு.
இந்த சிந்தனை உனக்குள்ள ஓடும் போது கட்டாயம் அது நடக்கும்.
இதுதான் நம்பிக்கையும் அந்த செயலும். செயலும் நம்பிக்கையும் ரெண்டும் ஒன்று. நம்பிக்கைன்றது தான் நம்மளோட ஆதாரமே. நம்ம இப்ப நான் இவ்வளவு விஷயம் பேசுறேன், இந்த விஷயத்த நான் என்னால செய்ய முடியுமாங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்கல்ல. இந்த விஷயத்த நிறைய பேர் வீடியோஸ் பாத்துக்காங்க, இதை எங்களால செய்ய முடியல, எங்களால எப்படி கருணை எடுத்துக்க முடியல, நீங்க சொல்ற மாதிரி ஒருமை கொடுத்தாங்க எப்படி வளர்த்துறது, இது உன்னால வளர்த்துக்க முடியும் முதல்ல நம்பு.
ஆமாங்க.
இப்ப நான் சொன்ன விஷயத்தை பார்த்தா நம்பணும். இது நான் ஈஸியா தானே சொன்னேன். இப்ப நான் ரொம்ப கஷ்டம், இது இவ்வளவு காசு கொடுக்கணும், இப்படி செய்யணும், எதுவுமே சொல்லி உனக்குள்ள கற்பனையா பண்ணு.
இல்ல.
உனக்குள்ள இது நடந்ததா, இது நீ நடந்தா நீ பாவனை பண்ணு, நீ நம்பு.
பாவனையா செய்ய செய்ய அந்த விஷயம்
நம்பினாதான் அது வரும். நீ நம்பவே நம்பாம அது வருமானா வராது. அப்ப நம்பிக்கைன்றது என்ன? ஒரு செயல் நடந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம் வெளிப்படும் இல்லையா, அதுதான் நம்பிக்கை. அதை நீ ஆரம்பத்திலேயே வைக்கிற நம்பிக்கைக்கான முழு சாரமே அதுதான். ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் நீ எவ்வளவு சந்தோஷமா இருப்பியோ அந்த சந்தோஷம் தான் இப்பயே நீ வைக்கிற நம்பிக்கைன்னு அர்த்தம். அப்போ நீ நம்பிக்கையை எந்த அளவுக்கு வைக்கணும்? நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன மகிழ்ச்சி வருமோ அந்த மகிழ்ச்சியை நீ செயலை ஸ்டார்ட் பண்ணாம நம்பணும் ஒண்ணு, அதுக்கு அடுத்த நம்பிக்கை இதான் வரணும், அதுக்கு அடுத்த நிகழ்வு இதான் வரணும், அதுக்கு அடுத்த நம்பிக்கை, அப்படியே ஒரு நம்பிக்கை நம்பிக்கையை கூட்டிக்கிட்டே போகணும்.
கண்டிப்பா.
அப்பனா அந்த நிகழ்வு நடந்துரும். நீ ஒரு நம்பிக்கையோட நிப்பாட்டுறீங்க, ஒரு நம்பிக்கை இதை முடிஞ்சா நடந்துச்சுப்பா, நம்ம நடந்துச்சு, அடுத்து நடந்துச்சு, அந்த மாதிரி உனக்குள்ள எண்ணத்தை கூட்டிக்கிட்டே போகணும்.
கண்டிப்பா நடக்கும்.
அந்த கூட்டுதல் முழுமையா நீ எது நினைக்கிறியோ அதை கட்டாயம் நடத்தி வைக்கும். அப்ப நம்பிக்கைன்றது நம்ம இந்த அளவுல நம்ம கொண்டு போனோம்னா இந்த அளவுல கொண்டு போகணும்.
உண்மைங்க.
நம்பிக்கைன்றதும் அந்த செயல்ன்றதும் இரண்டும் ஒன்றே. அந்த நடந்த அந்த நடந்து நீ மகிழ்ச்சி அடையுதுன்றதும் உன் நம்பிக்கைன்றதும் ரெண்டுமே ஒன்று. நம்பிக்கை வேற, அது வேற கிடையாது. இதுதான் முழுமையான தன்மை. அப்ப நீ நம்புறதுன்றது ஸ்டார்டிங் எடுத்த உடனே ஒரு நம்பிக்கை வைக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் கட்ட போற ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ண போறேங்க, ஒரு நம்பிக்கை வச்ச உடனே அந்த நம்பிக்கை திருப்பி அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் நம்பணுமா, அதுக்கப்புறம் எப்படி சிந்திக்கணும்னா அதுக்கடுத்த அந்த நிகழ்வு நடந்து நான் அடுத்த ஸ்டார்ட் எப்படி போறேன், அதுக்கப்புறம் எப்படி, அந்த மாதிரி உன் நம்பிக்கை கூட்டிக்கினே போகும். உன் நம்பிக்கை கூட்டுறது வெளிப்பாடு.
அந்த செயலுக்கான நம்பிக்கை கூட்ட கூட்ட அந்த விஷயம்
ஆமா, உன் நம்பிக்கை கூட்ட கூட்டணும்னா அந்த நம்பிக்கை தான் அதை உருவாக்க போகுது.
செயல்படுத்தும்.
ஏன்னா அந்த நம்பிக்கை வைக்க வைக்க என்ன போதும், நீ சும்மா இருக்க மாட்டேன், அதுக்கான செயலுக்குள்ள இறங்கிடுவேன். ஏன்னா ஒரு கட்டத்துல ஒரு தள்ளிட்டேன், ஒரு கேள்வியை கேட்டுட்டேன், கேள்வியை கேட்டுனே போறேன், பதில் கட்சாகணும் பதில் கட்சாகணும் பதில் கட்சாகணும்.
நிச்சயமா. ஆமா.
உன் கேள்வி நீ நிற்காம கேட்டுனே போனா அதுக்கான பதில் எதுல இருந்து வரும்? அந்த கேள்வியில இருந்தே வரும். அப்ப நீ நம்பின நம்பிக்கையில இருந்தே உனக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் உனக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷமும் அதுல இருந்தே அது புறப்படும். அதுக்கு நீ அதை எந்த அளவுக்கு நம்புறியோ அப்பதான் இந்த நிகழ்வு நடக்கும். அப்ப நம்பிக்கைன்றதும் அந்த நிகழ்வு நீ நடந்து சந்தோஷமாவது ரெண்டுமே ஒன்று.
ஒன்றுதான்.
அப்ப நீ நம்பும் போதே உனக்குள்ள மகிழ்ச்சி வரணும்.
கண்டிப்பா.
புரியுதா?
ஒரு டவுட்ஃபுல்லாவோ எதுவும் வரக்கூடாது.
ஆஹ் நீ என்ன இப்ப நான் இப்ப நான் சொல்றேன், நான் நிறைய விஷயம் பேசுறேன், இதை பத்தி ஏ நல்லா இருக்குதே, நம்பிட்டேன், நான் செய்ய போறேன் அந்த எண்ணம் நாளைக்கு நான் இன்னும் செய்ய, நீ என்ன நம்பிக்கை உனக்கு கூட்ட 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 அந்த செயல் நடந்ததா சமமாயிடும்.
ஆ அவ்வளவுதான்.
நடந்ததா சமமாயி உண்ட சந்தோஷம் வரும்போது அந்த நிகழ்வு நடந்தே ஆகணுன்றது கட்டாயமாயிடும்.
கட்டாயமாயிடும்.
அதுக்கான செயலை நீ கட்டாயம் செஞ்சே ஆக. ஏன்னா நீ நம்பிட்டல, இப்ப உன்னை நீ கட்டாயத்தை தள்ளிட்ட, தள்ளதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அது கட்டாயம் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்பிக்கைன்றதும் நீ ஒரு நீ செயலை செய்து நீ அடிக்க நீ அனுபவிக்க போற மகிழ்ச்சின்றதும் ரெண்டுமே ஒன்று. அப்ப ரெண்டுமே ஒன்றான உடனே நீ இப்பயே நம்பிக்கை வச்ச உடனே மகிழ்ச்சி ஆகணும். நீ வெறும் நம்பிக்கை மட்டும் வச்சு மகிழ்ச்சி ஆகாம இருந்தேன்னா அந்த நிகழ்வுக்குள்ள போக முடியாது. ஏன்னா நீ வச்ச நம்பிக்கை குறையா வச்சனாலும் மகிழ்ச்சி வரல.
உண்மை.
நீ நிறைய வச்சுட்ட உண்மையா வச்சுட்டேன்னா மகிழ்ச்சி வந்துடும்.
இப்போ ஒரு செயல் சேர்ந்தப்புறம் எவ்வளவு சந்தோஷம் வரும்.
நான் அதான் சொன்னேன், நீ நம்பிக்கையே அதுக்கு இருக்கிற விஷயமே. இப்ப நம்பிக்கையே அதோட சாரம். நான் சொல்றேன், இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டேன், இந்த கேள்வி ரொம்ப ஆணித்தரமா இன்னும் உள்ளார்ந்து இன்னும் கேட்டுனே போ போ பதில் கிடைக்கும். ஒரு வாட்டி கேட்டு நிட்டுனா அந்த பதில் கிடைக்கும். எங்க கேட்கணும் அங்க கேட்கணும். நீ கேள்வி கேட்ட கிடைக்கிற இடத்துல கேட்கல, புரியுதா சார்? ஆனா கேள்விக்குள்ள அந்த பதில் இருக்குது. ஆனா அதுக்கான பர்சனை தேடி நீ போயோ இல்ல அதுக்கான செயலுக்குள்ள போயோ அதுக்கான விளைவுக்குள்ள போனா அந்த செயலை செய்யும், அதுக்கான பலனை நீ பெற்றுவ. அதே போல அதுக்கான கேள்வி கூட தெரியக்கூடிய பர்சனை நீ கேட்டா அந்த கேள்வி கிடைச்சு. ஆனா நீ கேள்வியை கேட்டுட்டே இருக்கணும். அதே போல தான் உன் நம்பிக்கை நீ வைக்க ஆரம்பிச்சிட்ட, நம்பிக்கைன்றது ஜெயிச்சதுக்கு சமம். அந்த ஜெயிச்சா உனக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி வரும், எவ்வளவு இன்பம் வரும். அந்த வெற்றி ஆனதுக்கு அப்புறம் அதை ஜெயிச்சதுக்காக அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மகிழ்ச்சியை உனக்குள்ள கொண்டு வந்து இருக்கணும். இது உனக்கு கட்டாயமாகும். கட்டாயமா அது ஒண்ணு செய்ய வைக்கும்.
அந்த செயலுக்கான வழியும்
நம்பிக்கைன்றதுதான் அந்த கேள்வி, நம்பிக்கைன்றதுதான் இறுதியில் அதுக்கு வர பதில், அதுதான் நீ படுற மகிழ்ச்சி.
சூப்பர்.
புரியுதுங்களா?
உண்மைங்க,
அப்ப நம்பிக்கைன்றது இந்த அளவுல நீங்க வைக்கணும். நம்பிக்கைன்றது ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு சமமா உன் நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது கட்டாயம் நடக்கும், இதுல சந்தேகமே வேண்டாம்.
நடந்தே தீரும்.
நம்பிக்கைன்றது இந்த தன்மை தான். நம்பிக்கைன்னா முதல்ல அந்த செயல் நடக்கிறதுக்கு நம்பிக்கை இல்லை, நடந்து முடிஞ்சா உனக்குள்ள ஏற்படுற அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்பிக்கை. புரியுதா? உன் நம்பிக்கைன்ற நம்பிக்கை என்னன்னு முதல்ல புரியுதா? நம்பிக்கைன்னா நீ அந்த செயலை செய்ய போற, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய போறேன் அப்படின்றது முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நீ கூட்ட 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 அந்த செயல் கட்டாயம் நடக்கின்றது கன்ஃபார்ம் ஆகும். அந்த அந்த நம்பிக்கை கூட கூட உங்களை மகிழ்ச்சி வந்து இருக்கும். ஏன்னா நடந்துச்சு, நடக்க போகுது, கன்ஃபார்ம் கிடைக்க போகுது, சந்தேகமே இல்லை.
நான் அதை பெற்றுட்டேன்னு
இதுதான் நாம இதுதான் அந்த மகிழ்ச்சியோட வெளிப்பாடு, அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடு. இந்த நம்பிக்கையை நீ இவ்வளவு அளவுக்கு கொண்டு போனா நான் சொல்ற மாதிரி இந்த கருணைன்ற ஒரு விஷயத்தையும் தயவுன்ற விஷயத்தையும் ஒருமைன்ற விஷயத்தையும் ஈஸியா எடுத்துடலாம். நான் சொல்றது நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பினா வெறும் நம்பிக்கை.
நம்புனா உண்மைங்க.
இந்த நம்பிக்கை கூட உன்னால இருக்கணும். இந்த நம்பிக்கைன்றத சொல்ற நம்பிக்கை நம்புறதுக்கு சமம். நம்பிக்கைன்றது உன்னோட இறுதியில நீ அது ஒரு வெற்றியான ஆனதுக்கு அப்புறம் வர மகிழ்ச்சி. நம்பிக்கை நீ கருணையான ஆனவங்க அப்புறம் வர மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை நீ இப்பயே அந்த நம்பிக்கையை கூட்ட கூட்ட அந்த மகிழ்ச்சி இப்பயே உங்களை வந்து நேரணும். அந்த மகிழ்ச்சி வர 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 அந்த செயலை நீ கட்டாயம் செய்ய ஆரம்பிச்சிருவ. ஏன்னா அதுக்கான கட்டாயத்துல போயிடுவேன். உனக்கே தெரியாம அதுக்குள்ள தானா போய் இந்த எப்ப இந்த நம்பிக்கைன்ற மகிழ்ச்சி வந்தோடனே அதை செஞ்சதுக்கு அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மகிழ்ச்சி ரெண்டும் ஒன்னாயிடும். உன்னோட அறிவு ரெட்டிப்பாயிடும். இது ஏ இது ஏற்கனவே நீ தெரியுமென்று போயின்னு இருப்ப. நீ நான் தான் ஏற்கனவே நம்பிட்டு நான் தான் நடக்கிற கன்ஃபார்மா தெரியும்.
இப்பதான் நடந்துருச்சு, அதனால அந்த செயல் நடக்கும் போதும் பெருசா இதுவாகாது.
ஆஹ் ஆஹ் அது அந்த அந்த செயல் நடந்த பெருசா தெரியாது, எனக்கு தெரியும் பானு. இப்படிதான் அச்சீவ்மெண்ட். இப்படிதான் நிறைய பேர் அதை விஷயத்த பண்றாங்க. நம்பிக்கைன்றது ஒரு செயலை ஆரம்பிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் வர சந்தோஷம் தான் நீ ஆரம்பத்துல வைக்கிற நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கையை நீங்க எவ்வளவு உறுதியா எவ்வளவு உண்மையா அதை நம்புறதுன்றது நீ அந்த செயலை நடந்து முடிஞ்சா வர சந்தோஷத்தை நீ இப்பயே வெளிப்படுத்துறது தான் நீ அதை முழுமையா நம்புறதுக்கான அர்த்தம்.
உச்சக்கட்டமான நம்பிக்கை.
அப்ப நம்பிக்கைன்றது நீ எந்த செயலை செய்யப்படுற அந்த செயல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏற்படுற மகிழ்ச்சி தான் உனக்கு ஆரம்பத்துல வர நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கைக்கு இந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கன்னா கட்டாயம் நீங்க எந்த செயலோ எந்த நிகழ்வோ எந்த அனுபவத்தையும் நீங்க கட்டாயம் பெறலாம். எல்லாத்தையும் நம்பிக்கையின் பேர்ல தான் இதை பெற முடியும். அந்த நம்பிக்கைன்றதை நான் சொல்லிட்டேன் பாத்தீங்களா, நீ லாஸ்ட்ல வெற்றி ஆனானே வேற சந்தோஷம் தான். இப்போ உனக்கு ஆரம்பத்துல கிடைச்ச முதல் நம்பிக்கைன்றதுதான் அதோட வெற்றியான சாரம். இதுதான் அதோட ஒப்புதல்.
உண்மைங்க,
இது அது ஒரிஜினலி, இதோட அதோட ஜெராக்ஸ் காப்பி. இது இது கற்பனை. கற்பனை ஒரு நாள் நீ கற்பனையா இருக்கும்போது நீ எல்லா சந்தோஷமும் தர முடியும். உண்மைதானே? இங்க எல்லாம் சொல்றாங்க ஐயா கற்பனையா கால் விழுங்க.
உண்மைதாங்க.
கற்பனை ஒரு தான், உண்மை ஒரு தான். முடிஞ்சு போச்சா?
ஆமா.
அப்போ நீ ஆமா இல்ல, அப்ப நீ பண்ண அந்த நீ அந்த இப்ப சொன்ன பாத்தீங்களா உன் நம்பிக்கைன்றது.
இப்ப கற்பனையான ஒரு விஷயம் இல்ல.
அப்ப நம்பிக்கைன்றது ஸ்டார்டிங்ல கற்பனை. அந்த கற்பனையை உண்மையாக்குறது நீ எந்த அளவுக்கு அதை நம்புறியோ அது உண்மையா ஆயிடும், கட்டாயமா ஆயிடும்.
அது கட்டாயமாயிடும்.
அந்த நம்பிக்கை தான் அந்த செயலுக்கு அப்புறம் வர மகிழ்ச்சி. முதல் ஸ்டார்டிங்ல உனக்கு வர நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கை நம்ம இந்த அளவுக்கு ஊன்றி போனால் கட்டாயம் நீங்க எந்த செயலை எந்த அனுபவத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டாயம் பெறலாம்.
உண்மை உண்மைங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றிங்க.